கர்த்தர் பார்த்துக்கிட்டே நிப்பார் பொறுமையா. அடிச்சாச்சா? அடிச்சாச்சு. தொங்க விட்டாச்சா? தொங்க விட்டாச்சு. பேசி முடிச்சிட்டீங்களா? பேசி முடிச்சாச்சு. இப்ப நான் ஸ்டார்ட் பண்றேன் பாருங்க. எவ்வளவு பேசுனீங்க என் பையனை பத்தி? எவ்வளவு பேசுனீங்க என் மகளை பத்தி? அவன் ஏதோ சாதாரணமா வீட்டுல இருக்கிறான், சாதாரணமா ஒரு சின்ன ஊழியம் பண்றான், சாதாரணமா ஏதோ வீட்டுக்குள்ள இருக்கிற அடுப்பாங்கரைக்குள்ள இருக்கிற மகன் நினைச்சீங்களா? அவள் என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவள். அவளுக்கென்று நான் வழக்காடுவேன். என் பிள்ளைகளை பேசுகிற அதிகாரம் ஒருத்தருக்கும் கிடையாதுன்னு கர்த்தர் வச்சிருக்கிறாரு. பேசுற வரைக்கும் பாப்பாரு. அப்புறம் உனக்காக பரலோகம் ஒண்ணு செய்யும். அது பூமி அதிர்ச்சியா, அல்லது அக்கினியா, அல்லது பெருங்காற்றா, அல்லது பெருவெள்ளத்து இரைச்சலா, எதை பத்தி நீ யோசிக்காதீங்க. எனக்காக பரலோகம் ஒரு வழக்காடும். அந்த வழக்கு என் மேல் பயத்தை கொண்டு வரும். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் என் மேல் வச்சிருக்கிறாரு. இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உத்தரவாதம். நாம ஒருவேளை நிறைய காட்டு மரங்களுக்கு நடுவுல இருப்போம், அதையும் தாண்டி கள்ளர்களுக்கு நடுவுல இருப்போம், குற்றவாளி கூண்டுல இருப்போம். நம்மளை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா எதுவுமே பேச முடியாத சுச்சுவேஷன். சில நேரத்துல கர்த்தர் சொல்வாரு, நீ பேசாத நான் பேசுறேன் பாரு, நீ ஒண்ணும் பண்ணாத, இறையாதே அமைதலா இருப்பாரு, புலம்பாத அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன் பாரு. நாம மட்டும் அமைதியா இருந்துட்டா போதும். பேசுறதுக்கெல்லாம் கவுண்டர் கொடுக்காதீங்க. உங்களை பத்தி யார் அதை பேசுறாங்க இதை பேசுறாங்க திருப்பி திருப்பி சரிக்கு சமமா பேசாதீங்க. நீங்க பேசிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக பேச மாட்டார். ஏன்னா நீங்களே பேசி முடிச்சிட்டீங்க. நீங்க அமைதியா இருங்க. நான் ஒரே ஒரு காரியத்தை தான் என் ஊழியத்துல கத்துக்கொண்டேன். என்ன தெரியுமா? நாம சும்மா இருந்தா பரலோகம் நமக்காக கிரியை செய்யும். நாமளே கிரியை செய்யணும்னு முடிவு பண்ணா பரலோகம் ஓரமா நின்று பார்க்கும். நீ என்ன பண்ணணுமோ பண்ணணும்னு சொல்லிடும். அமைதியா இருந்து தோத்து போனவங்க யாருமே கிடையாது. பரலோகம் நமக்காக வழக்காடும், இறங்கி வேலை செய்யும். ஐயோ அவங்க அநியாயமா பேசுறாங்க, பேசட்டும். என்ன ஒளிச்சு கட்டுறேன்னு சொல்றாங்க, சொல்லட்டும். வேலையை விட்டு தூக்குறேங்கிறாங்க, சொல்லட்டும். வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, தூக்கட்டும். அடுத்து இதை விட பெரிய வேலையை கொடுத்து அவனை கொண்டு வந்து உன் முன்னாடி நிக்க வைக்க கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். தேவன் நினைச்சார். இப்ப பாருங்க, போத்திபார் தூக்கி உள்ள போட்டாச்சு. போத்திபார்னா ஜெயிலர், தூக்கி உள்ள போட்டார். எங்க வீட்லயா இப்படி பண்ண, இந்தா உள்ள போ, எவன் உன்னை வெளியே எடுக்கிறான்னு பாக்குறேன். ஓ அப்படியா, என்ன மீறி உன்னை ஒருத்தர் வெளியே எடுக்க முடியுமா? ஓ அப்படியா, போட்டாச்சா, வேலை முடிஞ்சா, போத்திபார் வீட்டுல போய் தூங்கிட்டீங்களா? இப்ப நாளை காலைல நீங்க யோசேப்பை பார்க்க வாங்க. நான் ஏன் வரணும்? நீ வாடா. எதுக்கு வரணும்? அரிசி வேணும்னா வா. யோசேப்பு எங்க இருக்கிறாரு? பார்வோனுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருக்காரு. போத்திபார் போய் பாக்குறாரு, இவன் எப்படி அங்க போனா? உனக்கு ஜெயில வைக்கிறதுக்கு நாலு நாள் ஆகும், நான் மேல உட்காரத்துக்கு ஒரு நாள் நைட்டு போதும், கொண்டு போய் மேல உட்கார வச்சிருவேன். நான் ஆடு மேய்க்கிறவனை புள்ளி மேய்க்கிறவனை ராஜாவா உட்கார வைக்க தேவனால் முடியும். ராஜாவாய் உட்கார்ந்திருக்கிறவனை புள்ளி மேய வைக்கவும் என்னால் முடியும். நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த தேவன் இன்னும் உன்னோட இருக்கிறார். உனக்கு எதுக்கு கவலை? அவன் என்ன செய்யறான்? பேசத்தானே செய்யறான், அவ்வளவுதானே செய்யறான். அவனால அவ்வளவுதான் முடியும். புரியுதா? சில நேரத்துல இந்த பேசுறான்ல, நிறைய பேர் செய்ய மாட்டான். ஏன்னா அவனால செய்ய முடியாது, அதனால தான் பேசுறான். நான் செஞ்சிருவேன் பாத்துக்கேம்பான். சரி நீ செய் பாப்போன்னா செய்ய மாட்டான்.
சிலர் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும், பேசக்கூடாது. என்ன நீ பேச மாட்டேன்னா, நீ பேசுவ நான் செய்வேன். ஒரு இடத்துல ஒரு பாஸ்டரை அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. சர்ச்சை நடத்த விடாம ரொம்ப டார்ச்சர். அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டார். வந்துட்டு சபையெல்லாம் இங்க நடத்தக்கூடாது, எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிருவேன், ஜாக்கிரதை அப்படின்னு கத்தினாரு. இந்த பாஸ்டர் அவரை பார்த்து ஒன்று சொன்னார், நீங்க போங்க, உங்க மேல இருக்கிற நான் பேசிக்கிறேன் போங்கன்ட்டாரு. இந்த ஆளு யோசிச்சுக்கிட்டே போறான், யார் அந்த மேல இருக்கிறாரு? ஒருவேளை இவருக்கு ஐஜியை தெரியுமோ, டிஐஜியை தெரியுமோ? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஃபோன் பண்றாரு, பாஸ்டர் கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வர முடியுமா? பாஸ்டர் சொல்றாரு, வர முடியாது, நான் மேலதிகாரிகிட்ட பேசிட்டு இருக்கிறேன். இவர் ஜோம் பண்ணிட்டு இருக்காரு, நான் மேல இருக்கிறவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஜீப்பு அடுத்த பத்தாம் நிமிஷம் வருது. வராரு, பாஸ்டர் அவங்கெல்லாம் சொன்னாங்கன்னு தான் நான் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தேன், எனக்கு உண்மையிலேயே உங்களை ரொம்ப பிடிக்கும் பாஸ்டர், நீங்க எல்லாருக்காகவும் ஜெபம் பண்றீங்க, நீங்க பண்ணுங்க பாஸ்டர், நான் பாத்துக்கிறேன், நீங்க மேலதிகாரியெல்லாம் ஒன்றும் பேச வேணாம் பாஸ்டர். இவர் சொன்ன மேலதிகாரி அவரு, இவருக்கு யாரையுமே தெரியாது. நமக்கு மேல் அதிகாரி ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். நம்மளை எந்த கல்லருக்கு நடுவில் நிறுத்தினாலும் தேவகுமாரனாய் உயர்த்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. காட்டு மரங்களுக்கு நடுவே இயேசு எப்படி இருக்கிறாரோ அப்படியே நம்மையும் கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.